எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் எல்லாருக்கும் நன்றி. யார் வந்துடக்கூடாதுன்னு நினச்சனோ அந்த ரெண்டு பேரும் வர வச்சிட்டாங்க. இவங்களுக்குலாம் தெரியாம தான் அந்த நிகழ்ச்சி நடக்கணும்னு நினச்சேன். அபிஷேக் வேற எனக்கு சர்ப்ரைஸ். ஏயா இப்படி ஒரு சர்ப்ரைஸாக ஒருத்தன் கொடுப்பான். நீ காலைல தான் சொல்கிறேன், ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, முக்கியமான ரெண்டு செலிபிரிட்டிஸ் வராங்க, உங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்றதுக்கு. ஐயோ அப்படின்னு இவங்க தான் நினச்சேன். கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் பேரையும் சொல்லிட்டேன் ரொம்ப பெருமையாக. தம்பி உங்களோட ரெண்டு பேர் போட்டோவும் என்கிட்ட இருக்கு, மறந்துடாதீங்க. அதை உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன். இன்னும் பத்திரமா அதை லைக் போட்டு வர வச்சிருக்கிறேன். எப்போ வேணாலும் நான் மீடியாவில் போஸ்ட் பண்ணிடுவேன், தெரிஞ்சுக்கங்க. சோசியல் மீடியாவில் அதை மனசில் வச்சுட்டு பேசுங்க. இனிமேல் மேடையில் பேசினா என் வயசை பற்றி இல்லாமல் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, இருக்கட்டும். ஏண்டா ஒரு யதார்த்தமாக ஒரு அப்பா ரோல் கொடுத்தாங்கன்னு வெள்ளடிச்சு நடிச்சா உடனே எனக்கு 60 வயசுன்றான் ஒருத்தன், ஒரு 58 வயசுன்றான். தம்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடும். இல்லை இருக்கு, நான் வெயிட் பண்ணுறேன். ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த போட்டோவை நான் போடுறேன்டா. இருந்தாலும் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும். லவ் யூடா. ஐயோ அதுவே பயமா இருக்குது, என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏன்னா அந்த போட்டோ வந்து ஒரு அதிகாலையில் ஒரு 4 மணிக்கு எடுத்த போட்டோ. அப்போ யோசிச்சு பாருங்க எப்படி இருப்பாங்கன்னு. அதில் நானும் உள்ள இருக்கேன், அதனால தான் அந்த போட முடியல. இல்லைன்னா எப்பயோ போட்டு மாட்டி விட்டுருப்பேன். ரொம்ப ஒரு உற்சாகமான போட்டோ அது.